ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அகமது ஷா அப்தாலியுடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய படை ஆப்கான்ல இருந்து இந்தியாவை கொள்ளையடிக்கிறதுக்காக வராங்க. கிருஷ்ணர் வாழ்ந்த பூமியான மதுரால இருந்து டெல்லி வரைக்கும் கொள்ளையடிக்கிறதா திட்டமிடுறாங்க. மதுரா கொள்ளையடிச்சதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய கோவில்களை அழிக்கிறாங்க. ஆண்களை கருணையே இல்லாம கொலை செய்யறாங்க, பெண்களை கற்பழிக்கிறாங்க. அதை பார்த்த நிறைய பெண்கள் பயந்து யமுனா நதிக்கரையில விழுந்து தன்னுடைய உயிரை விடுறாங்க. மீதம் இருக்கக்கூடிய பெண்களையும் குழந்தைகளையும் தனக்கு அடிமைகளாக்கிக்கிறதுக்காக சிறை செய்யறாங்க. அங்கிருந்து பிருந்தாவனத்துக்கு போய் அந்த இடத்தையும் முழுசா கொள்ளையடிக்கிறாங்க. அடுத்ததா சர்தார் கானினுடைய தலைமையில பத்தாயிரம் வீரர்கள் கோகுலத்துக்கு கிளம்புறாங்க. அங்க அவங்க எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியான விஷயத்த பாக்குறாங்க. கோகுலத்துக்கு வெளியிலேயே நாலாயிரம் நாக சத்துக்கள் கையில வில்லும் வாளும் வேலும் ஏந்தி அவங்களை எதிர்கொண்டு தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கும் சர்தார் கானினுடைய படைக்கும் பயங்கரமான போர் நடக்குது. அந்த பத்தாயிரம் பேருமே இதுல வீழ்த்தப்படுறாங்க. உடனே அப்தாலி இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு முப்பதாயிரம் வீரர்களை அதிகமா அனுப்புறாரு. அந்த முப்பதாயிரம் வீரர்களுமே நாலாயிரம் நாக சத்துக்களால பயங்கர கடுமையா தாக்கப்படுறாங்க. இந்த போர்ல இரண்டாயிரம் நாக சத்துக்கள் இறந்து போறாங்க. ஆனா இதுக்கு மேல இந்த இடத்தை கொள்ளையடிக்க முடியாதுன்னு சொல்லி அப்தாலி அந்த இடத்துல இருந்து பின்வாங்குறாரு. சர்தார் கான் இந்த விஷயம் வெளியே தெரியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரிப்போர்ட் எழுதக்கூடிய ஆளுக்கு சில லஞ்சங்களை கொடுத்து, இந்த ஊர்ல நாக சத்துக்களும் சின்ன சின்ன வீடுகளும் தான் இருந்தது, இங்க கொள்ளையடிக்கிறதுக்கு பெருசா எதுவும் இல்லாததுனால இந்த இடத்த நாங்க கொள்ளையடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை எழுத சொல்றாரு. அது அப்தாலி முன்னாடி சமர்ப்பிக்கவும் செய்யறாங்க.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.